ஸோ கைஸ், இப்போ நாங்கள் வந்து ஹோட்டலில் இருந்து கிளம்பி ஒரு ஸ்பெஷலான பிளேஸ்க்கு ஒன்று ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அது ஸ்பெஷலாக இல்லையான்றது எங்களுக்கு தெரியாது. இங்கே Bangkokல வந்து கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி வந்துட்டு கெஃபேஸ்லேயே வந்து லயன்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது லயன்னா லயன் கிடையாது, லயனுடைய கப் குட்டி.
அதாவது எப்படி நம்ம ஊர்லலாம் இந்த பூனைக்குட்டியை வச்சு ஹோட்டலில் வந்து இது பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இதுவும்.
கிராப் புக் பண்ணியிருக்கேன், ஒரு கேப் புக் பண்ணியிருக்கேன். நம்ம ஊரில் எப்படி ஓலா, ஊபர், ரேப்பிடோ அந்த மாதிரி இங்கே வந்து கிராப் டாக்ஸிஸ். ஸோ இந்த சிங்கப்பூர், சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்லலாம் வந்து ஃபுல்லாகவே கிராப் தான் வந்து ஃபேமஸான ஒரு கம்பெனி. ஸோ அது புக் பண்ணியிருக்கேன், வந்துடும், கேப் வந்துடும். ஸோ வந்த உடனே நாங்கள் வந்து கிளம்பி போயிடுவோம்.
ஹே காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா கஃபேக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ L seven கஃபேப்பா.
ஸோ வாக்லேயே அச்சீவ் பண்ணுறவங்க அச்சீவ் பண்ணலாம். பட் வாக் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா, இப்போ ஏன்னா நாங்கள் வந்து ஆல்ரெடி ஹெக்டிக்கான ஒரு ட்ராவலில் இருந்து தான் வந்திருக்கோம்.
இங்கேருந்து வந்து like three point four kilometres அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு காமிச்சது அந்த L seven cafe. So அங்கே தான் நாங்கள் வந்து இப்போ போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலி கிராப்ல வந்து குட்டி கார் வந்து புக் பண்ணோம். அந்த குட்டி கார் பார்த்தீங்கன்னா இனோவா மாதிரி வந்திருக்கு. ஸோ வந்து ஒரு ஒரு எங்கள் கூட வந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து போகிற மாதிரி ஒரு கேப் வந்திருக்கு.
ஸோ கைஸ், இது இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிடி ஹாலிடேஸில் இன்க்ளூட் ஆகலை எங்களை எங்களுக்கு. ஸோ இது வந்து நாங்களே வந்து ஓனாக ஸ்பெண்ட் பண்ணி போகிற சில விஷயங்கள் தான். நேற்று சாங்சுரி ஆஃப் ட்ரூத்தாக இருக்கட்டும், இல்லை இதுவாக அது என்னது, நேற்று வேறு எங்கேம்மா போனோம், ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஸோ இன்றைக்கி போகிற L seven கெஃபேவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ஓனாக ஸ்பெண்ட் பண்ணி தான் போகிறோம்.
ஃப்ளோட்டிங் மார்க்கெட்.
ஜிடி ஹாலிடேஸில் பேக்கேஜாக வந்தது பார்த்திங்க அப்படின்னா சில விஷயங்கள் தான் வந்துச்சு. அதாவது டெம்பிள்ஸ் வந்துச்சு. அதே மாதிரி பட்டாயாவில் பார்த்தீங்க அப்படின்னா டைகர் டோப்பியா வந்துச்சு. டைகர் டோப்பியா கூட அவங்க கூட்டிகிட்டு தான் போனாங்க, நாங்கள் தான் பே பண்ணி என்ட்ரி பண்ணிட்டோம்.
ஸோ காய்ஸ், இதுதான் L seven cafe B.
So guys, இதுதான் வந்து ஆக்சுவலாக L seven cafe. இந்த கெஃபேல தான் வந்து நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு, லயன் வந்துட்டு இருக்கு அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது எங்கே இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
த்ரீ ஹண்ட்ரட் பாட்ஸ்க்கு வந்து ஆர்டர் பண்ணாதான் வந்து நம்மளால வந்து ஒரு பர்சனுக்கு விசிட் பண்ண முடியும் ஆக்சுவலி.
அது ஒரு பர்சனுக்கு.
ஸோ அதனால நாங்கள் வந்து வெஜிடேரியனாக பார்த்து பார்த்து தேடி தேடி வந்து like smoothie, garlic bread, French fries அந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
அண்ட் நான் வந்து ஒரு அழகான ஒரு பீர் வாங்கியிருக்கேன்.
ஸோ வந்து லைக் சிக்ஸ் தேர்ட்டி ஒன் பாட்டுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். லைக்
ஸோ அதுதான். ஸோ ஒரு பர்சனுக்கு வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் பாட்ஸ் அப்படின்ற கணக்கு, ஒரு குட்டி காம்ப்ளிமெண்ட்ரி.
த்ரீ ஹண்ட்ரட்.
ஸோ இப்போ வந்து லைனை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். அதாவது குட்டி லைனை பார்க்க போயிட்டுருக்கோம். இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
கைஸ் இங்க வந்துட்டு லயன் மட்டும் இல்லை, நிறைய அனிமல்ஸ் வச்சிருக்காங்க.
Cats இருக்கு.
இங்க ஒரு குட்டி மங்கி இருக்கு, குட்டி மங்கி இருக்கு, அழகான மங்கி.
Oh my God.
இங்கேயும் ஒரு மங்கி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு கினிபிகா என்னன்னு தெரியல, ஒரு அனிமல் இருக்கு. அண்ட் கேட்ஸ், நிறைய கேட்ஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கடைசியில இதைதான் லயன்னு சொல்லி ஏமாத்த போறாங்களா? ஏ குட்டீஸ் குட்டீஸ், லயன் இருக்கிற இடத்துக்கு போறோம். கேன் வா, சிங்கத்தை பா பார்க்கலாம் வா. ஓகே ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சிங்கம் வந்து அழகா இருக்கு. குட்டி சிங்கம் தான் அது. வந்து ரொம்ப எனக்கு தெரியல அது எந்த நிலைமையில இருக்குன்றது தெரியல. ஆனால் பட் குட்டியா இருக்கு அது. பார்த்தீங்கன்னா குட்டியா இருக்கு. எந்திரி பாப்பா, எந்திரி, அடேய் எந்திரா. கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் வந்து கொஞ்சம் மிரட்டுறாரு. ஸோ நோ ப்ராப்ளம், நீ எங்கே இருக்கியோ அங்கேயே இரு, நான் வரேன். ஸோ கைஸ் குட்டி குட்டி வந்து ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப காமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா I am oh good boy, no no problem, okay. So இந்த குட்டி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு செல்லமாக இருக்குது அந்த பிராணியே பார்த்தீங்கன்னா.
No touch தான்.
No no head, no head touch.
No head.
Okay
Yes, just but in her bed only.
okay okay.
Thank you.
So ஆக்சுவலாக guys பார்த்தீங்கன்னா
If we touch the head, what it will do?
She will be bite you. She don't like it.
She.
Yes.
He will bite.
Female, yes.
எப்போவுமே வந்து அவளை வந்து ஆக்சுவலாக இவ வந்து லேடி லேடி லயன், ஆக்சுவலாக லயனஸ், இவ lioness cub.
Name?
Name is Queen.
Queen.
Queen,
Queen.
அவ பேர் வந்து குயின்.
Queen.
குயின் குயின் ஏ குயின் குட்டி, குயினே குயின் அம்மா. அப்ப அங்க பாரு அழகா எப்படி எப்படி உட்காருது பாரு. நீ போய் பின்னாடி அப்படியே லைட்டா தொடணும்னா பார்த்துக்கலாம். ஏ குயினே, Queen அம்மா, குயின் சோகமா இருக்குது.
Queen.
குயினே நாங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவோம் வா. I give you entertainment. No,
Another one, mister.
Only one there. This is only one, yes.
only one. Sir, she will go inside.
No, no, no.
No no no. அடியே குயினே, குயினே, குயினு குயினே.
ஏய் பாத்துப்பா.
ஆ சரி எந்திரி வா.
Okay, now she Going to inside, I think.
Queen இப்போ வந்து குயின் வந்து அவங்களோட ரூமுக்குள்ள போறாங்க. இப்போ
She's already tired.
டயர்டா இருக்கு, குயின் வந்து டயர்டா இருக்கு. ஸோ அதனால அவங்க வந்து அவங்க ரூமுக்குள்ள போறாங்க. அதான் அது அதுதான் வேணாங்கிறது, அதெல்லாம் வேண்டாம். கொட்டாய் விடுது குயின் வந்து கொட்டாய் விடுறா. ஸோ இப்போ வந்து குயின் வந்து அவளோட ரூமுக்கு போயிட்டு இருக்கா. பார்த்து பார்த்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ்.
அச்சச்சோ,
அச்சோ, குயினுக்கு டோர் டோர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
கிளப்புறதுக்காக.
குயினு
ஓ, ஏசி ரூம்ல தான் இருப்பாங்க போல.
குயின் டோர் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? Only she stay in A C room only. ஏ குயினே, ஏசியில வாழ்ற, சாப்பாடு கிடைக்குது உனக்கு, ஆ அப்புறம் எதுக்கு இப்படி சோம்பேறியா இருக்க?
ஏ பாத்துப்பா.
அடியை அடியை. லயனோட ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணோம். பட் ஆனால் அந்த லயன் வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. டயர்ட்னா மேபி லைனஸ், ஆமாம் லைனஸ் வந்து கொஞ்சம் டயர்டான மாதிரி இருந்துச்சு.
லயனஸ்.
ஏன்னா மேபி அதுக்கு வந்துட்டு என்னம்மா டீஹைட்ரேஷன் இல்லைன்னா சாப்பாடு இல்லாமல் இருக்கிறது அந்த மாதிரி இருக்கலாம்.
ம்
ஆனால் உண்மையிலேயே வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப இதுவாக இருந்துச்சு. கெட்ட கெட்ட கமெண்ட்ஸாக போட்டிருந்தாங்க. பட் ஆனால் அப்படி கிடையாது. உண்மையிலேயே வந்து அதை நல்லா ட்ரீட் பண்ணுறாங்க.
வர்த்து.
அதை வந்து அவங்க அந்த பீப்புள் வந்துட்டு அனிமலை லவ் பண்ணுறாங்க. அந்த அனிமலை லவ் பண்ணி அவங்க அப்படி ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ அதனால வந்து ஒர்த்து, நீங்கள் போய் பார்க்கலாம். He or she? Ah, it's a girl.
It's a girl. Take a seat.
Okay okay.
Be careful.
Yeah, sure sure. So guys, uh, this is baby monkey.
Monkey.
இது வந்து ஒரு pocket baby pocket monkey.
No baby is a.
Adult. No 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 no. So இது வந்து பிக்மி மங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட சைஸே எவ்வளோதான், ஃபுல்லி க்ரோன் அடல்ட்டுடைய சைஸே எவ்வளோதான். ஸோ இது வந்து எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க கைஸ். ஸோ இவ்வளோதான் சைஸ். இது வந்து ஆக்சுவலாக இந்தியாவில் கூட நம்ம லைசன்ஸ்டாக க்ரோ பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி தௌசண்ட் ஆகும். லைசன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும் இந்தியாவில் பண்ணணும் அப்படின்னா. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கக்கா கூட போய் வச்சிருக்கு பாருங்க, புழுக்க கூட போய் வச்சிருக்கு பாருங்க. சிட்டிக்கி, ஏ அது வாட்சு வாட்சுடி அது.
ஏ கை கடிச்சிட போகுது.
ஸோ இது வந்து ஒரு பொண்ணு, இவ வந்து ஒரு பொண்ணு. ஸோ இவ வந்துட்டு அங்கங்க பாக்குறா. எங்க எங்க ஓடி போய் பாக்குறியா? அடியே கக்கா வாங்கியாச்சு, இதுக்கு மேல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க. இதுக்காகவே நீங்க எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணணும் பாத்துக்கோங்க, இல்லைன்னா நாங்க டென்ஷன் ஆயிருவோம்.
நம்ம வரும்போது நமக்கு தேவையான டிஷ்ஷும் வந்து ரெடியாக இருக்குது. அவங்களே கொடுத்துட்டாங்க, ரெடியாக கொடுத்து வச்சுட்டாங்க. ஸோ இதுதான் கிருத்திகா ஆர்டர் பண்ண அந்த ஸ்மூத்தி, ஸ்ட்ராபெரி ஸ்மூத்தியாக ஆர்டர் பண்ணியிருந்தா. ஸோ அது வந்து இங்கே ரெடியாக வந்துருச்சு. கைஸ், எங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்துருச்சு. You can also give me the beer. Guys, நான் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, எப்பயாச்சும் பீர் அடிக்கிறது இப்போல்லாம் எப்பயுமே கிடையாது. நாலு பேர் வந்துடுவாங்க, இது நல்லது கிடையாது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you. So ஆனால் நாங்கள் வந்து நல்லது கெட்டது அப்படி பார்க்கறது கிடையாது.
Thank you.
ஸோ எங்கள் லைஃப்பில் வந்துட்டு நாங்கள் சில விஷயங்கள்லாம் நான் நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சது ஒரு சாப்ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி சாப்பிட்றது. ஸோ அது வந்து நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேன். இது வந்து என்னோட நான் சிங்கப்பூரில் படிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய லெக்சரர் வந்து என்கிட்ட எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அது எப்படி பிடிக்கணும் அப்படின்றது. ஸோ ரொம்ப சிம்பிள் தான்.
ஆஹா,
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா
நானு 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 டிஷ்யூ வேணும்ப்பா.
என்ன அது? ஸோ கைஸ் வரமாட்டேங்குது கைஸ். ஆனால் நான் இன்னைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணியே தீருவேன். அதுக்கு அதுக்காக எனர்ஜி ட்ரிங்க் குடிச்சுக்கிறேன். பார்த்துடி. ஸோ கைஸ், அக்கா வந்து ஒரே அட்டம்ப்ட்ல பண்ணிட்டாங்க. அண்ணன் வந்து திணறிட்டு இருக்கேன். எப்படிப்பா பண்ண?
கிறிஸ் கிராஸ் பண்ணிட்டேன் ரெண்டுத்தையும் சேர்த்து.
ம் ஸோ கைஸ், ஈஸியாக தான் இருக்குது சாப்ஸ்டிக்கை ஹேண்டில் பண்ணுறது. இல்லை கஷ்டமாக தான் இருக்கு.
இல்லை வச்சுட்டு சாப் சாப்ஸ்டிக்கை வச்சுட்டு கை தான்.
ம் இல்லை சும்மா ட்ரை தான், எப்படி யூஸ் பண்ணலான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா என் கையில் வந்து இது விழவே இல்லை. நான் ப்ரெஷரும் அவ்வளோவா கொடுக்கல. இது வந்து ரொம்ப சிம்பிளான ட்ரிக்கு தான். எனக்கு ரொம்ப நாள் முன்னாடி சொல்லி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும். அதுக்கு முன்னாடி தான் வந்து இந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு லைனை பார்த்து அதோட ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி நல்லா சாப்பிடவும் செய்யணும் அப்படின்னா
ஃபுட்டும் சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஃபுட்டு நல்லா இல்லைன்னு சொல்லவே முடியாது, சூப்பராக இருக்குது.
கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
ஆக்சுவலி வந்து சொன்னா பேங்காக் வந்துட்டு ரொம்ப நம்மளே செப்பரேட்டாக ஒரு கஃபே மாதிரி சர்ச் பண்ணி வந்துட்டு ஃபுட்டும் சரி அஃபோர்டபுள் அண்ட் கப்பு அந்த குட்டி குட்டி மங்கி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
அதாவது அறநூறு அறநூறு பாட் ஆச்சுங்க. அறநூறு பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு thousand seven hundred thousand eight hundred I N R. So அந்த thousand seven hundred or thousand eight hundred ஐஎன்ஆரில் எங்களுக்கு என்னென்ன கவர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ராபெரி ஸ்மூத்தி, ஒரு பியர், ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், ஒரு கார்லிக் பிரெட், ஒரு போர்ஷன் கார்லிக் பிரெட். கார்லிக் பிரெட்டோட போர்ஷன் சைஸு ரொம்ப பெருசாக இருக்குது.
பெருசு.
சின்ன சின்னதாக இல்லை, இந்த பிஸா ஹட்டில் கொடுக்குற மாதிரி குட்டி குட்டியாக எல்லாம் இல்லை, நல்ல சைஸாகவே இருக்குது. ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூக்கு வந்து பார்த்தீங்கன்னா
இதோட குவான்டிட்டியும் ஜாஸ்தியாக இருக்கு. ஆக்சுவலி
அதிகமாக தான் இருக்குது. எங்களால் ஆக்சுவல் நைட்டு டின்னர் சாப்பிட முடியுமான்ட்டே தெரில. ஸோ குவான்டிட்டி என்னவோ நல்லா இருக்குது.
டேஸ்ட்டும் நல்லா இருக்கு.
ஃபுட்டோட ஒர்த் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா இத்தனை இந்த நாலு டிஷ்ஷஸ்க்கு ஆயிரத்தி முந்நூறு வச்சுக்கலாம். பேலன்ஸ் ஒரு ஐநூறுரூவா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக வந்த உடனே நல்லா welcome பண்ணாங்க. ஒரு குட்டி பொம்மை கொடுத்தாங்க. ம் அதுக்குள்ளே மேடம் மாட்டிட்டாங்க. அதை ஒரு குட்டி பொம்மை கொடுத்தாங்க. அதே மாதிரி சிங்கத்தை பார்க்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. நீங்கள் வந்து கூகுள் ரிவ்யூஸில் போனீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார் தான் இருக்கும். ஆனால் அதை நம்பாதீங்க, இது வந்து worth for five star. Why because இங்கே வந்து உங்களுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணது என்னன்னா, சிங்கத்துக்கு வந்து சரியாக எதுவும் பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, அதை வந்து இல்ட்ரீட் பண்ணாங்க, மிஸ்பிஹேவ் பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. சிங்கத்துக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் நல்லா தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுக்கு ஒரு ஏசி ரூம்லாம் வச்சிருக்காங்க.
ஏசி ரூம் வச்சிருக்காங்க மக்களே. எத்தனை பேர் நம்ம ஏசி ரூம்லயே நம் நம்ம நம்மளே ஏசி போட்டுக்க மாட்டோம் பாதி நேரம். ஆனால் ஒரு சிங்கத்துக்கு full time running A C room, எப்பயுமே ஏசி ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி குட்டி குட்டி அனிமல்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதுவுமே ஃபுல்லாகவே ஏசி ரூம்ல தான் இருக்கு. அவ்வளோ கூலிங் இல்லை, ஏன்னா எல்லா டோஸும் ஓப்பன்ல இருக்கிறதுனால அந்த கூலிங் தெரியல. எல்லாமே அதுவுமே ஏசி ரூம் இருந்துச்சு. ஸோ கைஸ், இந்த இடத்துல வந்து நாங்கள் இப்போ கிளம்புறோம். சாப்பிட்டாச்சு, ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, நல்லா இருந்துச்சு.
செம்ம வயிறு ஃபுல்லாக என்னால் சாப்பிடவே முடியல. ஆக்சுவலி ஒரு ஸ்மூத்தி வந்து ரொம்ப ஹெவி ஆயிடுச்சு, but it was too good.
So
Food good, affordable, plus வந்து ஆம்பியன்ஸு, ஸ்டாஃப்ஸும் ரொம்ப வந்து நீட்டாக வந்து இது பண்ணாங்க. அதே மாதிரி உள்ள வந்து லயனஸ் குவீன், அவ அவ நேம் குவீன், அவளும் சரி எல்லாமே சரி, அவ பேர் குவீன், எல்லாமே வந்து க்யூட்டாக அழகாக இருந்தாங்க.
ஆமாம், அவ பேர் வந்து குயின்.
ஏரியா அந்த இந்த ரெஸ்டாரண்ட்டோட மெயின்டெனன்ஸும் நல்லா இருந்துச்சு. So all over five out of five.
இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட் ஆக்சுவலாக, அதாவது கெஃபே. ஸோ இதுதான் அந்த cafe. So நீங்கள் வந்து வரதா இருந்தீங்க, நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷனை வந்துட்டு இதுலேயே ஷேர் பண்ணிடுறேன்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே ஷேர் பண்ணிடுறேன் இந்த கெஃபேவோடது. நீங்கள் பார்த்துட்டு அதை பேஸ் பண்ணி வரலாம். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டு பார்லர் இருக்குது. அண்ட் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரீட் ஷாப்ஸும் இருக்குது. அட் the same time உங்களுக்கு வந்துட்டு நல்ல பெரிய பெரிய ஷாப்ஸும் இந்த சைடு இருக்குது. இங்கே வந்துட்டு நாங்கள் இப்போ அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஒரு ஆந்திரா ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வந்து கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு two two and half kilometres இருக்கும். ஸோ நடந்தே போகலாம் அப்படின்ட்டு மேடம் சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பை வாக் பிளான் பண்ணியிருக்கோம். என்ன மேடம்?
அப்படியே பொடி நடையே நடந்து போக வேண்டியதான். வேடிக்கை பார்த்துக்கிட்டு, வேடிக்கை பார்க்கறதுக்கு வந்து இடமா இல்லை, இல்லை ஆளா இல்லை.
ஆமாம்மா, இதுதான் வந்து ஆக்சுவலாக நானா plaza, world's largest adult play ground அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அங்க அங்க பாரு,
நாங்களும் அடல்ட்ஸ் தான், ஆனால் இந்த கிரவுண்ட் எங்களுக்கு வேணாம். அடல்ட்டுன்றதை விட
அடல்ட்டுன்றதை விட கமிட்டட்.
நான் நல்லவம்மா, ஏம்மா என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க யாருமே.